Hi students, welcome to our channel. இன்றைக்கி 9th standard Mathsல exercise 7.2ல் 7th some பார்க்கலாம். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 3 identical cubes of side 4 centimeter are joined end to end. First கொஷினை கவனிங்க. 3 ஐடென்டிக்கல் கியூப், அதாவது 3 கியூப் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ 3 கியூப், ஜஸ்ட் இதை கியூப்னு வச்சுக்கலாம். ஓகேவா? 3 கியூப் இருக்குது. அதோடைய சைடு வந்து 4 சென்டிமீட்டர். அதோடைய ஜாயிண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எண்டு டு எண்டு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ இது ஒரு கியூப். மொத்தம் ஃபஸ்ட்டு 3 கியூப் புரியுறதுக்காக சொல்கிறேன். ஓகேவா? ஸோ அடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாமே வந்து சைடு 4 சென்டிமீட்டர். கியூபை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து சைடு 4 ஒரே மாதிரி தான் இருக்கும். So joint end to end அப்படின்னா இதோடைய எண்டு இதுதானே. ஸோ அதை ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இதோடைய எண்டு இதுதானே. ஸோ அதையும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ மூணையும் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ சைடு எல்லா சைடுமே ஒன்று தான். ஸோ இதுவும் 4 சென்டிமீட்டர்னா இது என்னவாகும், 4 சென்டிமீட்டர். இங்கே ஒரு 4, இங்கே ஒரு 4, இங்கே ஒரு 4. அப்போ டோட்டலாக இது எவ்வளோ வருது அப்படின்னா மூணையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 12 சென்டிமீட்டர் வரும். ஸோ அப்போ அந்த ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய லென்த் அப்படிங்கிறது நமக்கு என்ன அப்படின்னா அதோடைய லென்த் வந்து 12 சென்டிமீட்டர். ஓகேவா? அதே மாதிரி மற்ற சைடு எல்லாமே நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா இந்த சைடு எல்லாமே நமக்கு 4 சென்டிமீட்டர் தான் இருக்கும். ஓகேவா? இதோடைய அளவு நமக்கு மாறவே இல்லை. இதை தான் நம்ம ஜாயின் பண்ணோம். ஸோ அதனால இது மட்டும் உங்களுக்கு 4 சென்டிமீட்டர்னு கிடைச்சிரும். அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருக்கான், find the total surface area அந்த lateral surface area of the new resulting cuboid. அதாவது ரிசல்ட் வந்து வரக்கூடிய கியூபாய்டு. ஏன்னா இதை பாருங்க, நமக்கு கியூபாய்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ரிசல்ட்டிங் கியூபாய்டுடைய டிஎஸ்ஏ எல்எஸ்ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரிசல்ட்டிங் கியூபாய்டுடைய ஃபார்முலா தான் இந்த டிஎஸ்ஏக்கும் எல்எஸ்ஏக்கும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கிவன் கொடுத்துருக்கதை வந்து எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால join the three identical cubes. ஓகேவா? Then we get என்ன கிடைக்கும் நமக்கு, நியூ கியூபாய்டு. ஸோ நமக்கு புதுசாக ஒரு கியூபாய்டு கிடைக்கும். ஸோ அதோடைய லென்த் கண்டுபிடிக்கணும். So length of the cuboid அப்படிங்கிறது நமக்கு என்ன அப்படின்னா எல்லு தான். ஸோ எல்லு வந்து எப்படி 4 centimeter plus 4 centimeter plus 4 centimeter, that is equal to 12 centimeter. Breadth மாறாது. ஸோ அதனால பிரெத்து 4 சென்டிமீட்டர் தான். அதே மாதிரியே ஹைட்டும் வந்து நமக்கு மாறாது. ஸோ அதனால ஹைட்டும் நமக்கு 4 சென்டிமீட்டர் தான். ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டிஎஸ்ஏ கண்டுபிடிப்போம். TSA of cuboid formula 2 into LB plus BH plus HL. இதுதான் அதோடைய ஃபார்முலா. ஸோ இதை அப்படியே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். 2 into L into B, அப்போ 12 into 4ன்னு கிடைக்கும். ப்ளஸ் இதோட வேல்யூ வந்து 4, 4 into 4 plus அடுத்து 4 into 12. ஓகேவா? ஸோ இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். 2 into 12 into 4 வந்து 48 கிடைக்கும். 4 into 4 16, 12 into 4 வந்து நமக்கு மறுபடியும் 48. ஸோ 2 into இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 112 கிடைக்கும். ஸோ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு 224 சென்டிமீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். சென்டிமீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். அடுத்து நம்ம லேட்ரல் சர்ஃபேஸ் ஏரியா கண்டுபிடிக்கலாம். So LSA of a cuboid அதோடைய ஃபார்முலா நமக்கு என்னது? 2 into L plus B into H. இதுதான் இதோடைய ஃபார்முலா. ஸோ அப்போ இதில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 2 into 12 plus 4 into 4. So 2 into 12 plus 4 நமக்கு 16, 16 into 4. So 2 into 4 வந்து 8, 8 இன்ட்டு 16 உடைய வேல்யூ வந்து 128 சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? ஸோ அடுத்த எக்ஸாம்பிள் சம்ஸ், அடுத்த எக்ஸசைஸ்லாம் அடுத்த சேனல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.